அடுத்து நன்றி உரை திரு அல்மஸ்ஜித் மஹ்மூதியா கமிட்டியின் பொருளாளர் அல்ஹாஜ் எஸ் ஸ்கந்தர் அவர்கள் நன்றி உரை.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆறு ஆண்டுகள் ஆகியும் கோடான கோடி மக்களின் உள்ளங்களில் ஆதிக்கம் கொண்டிருக்கும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இனிய மீலாது விழா ஈரோடு திருநகர் காலனி மஸ்ஜித் மஹ்மூதியாவின் சார்பில் நடைபெறும் இந்த விழா நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய சலாமை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அழகிய இனிமையான நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மஸ்ஜித் மஹமூதியாவின் முத்தவல்லியும் முத்தவல்லி ஆகிய சகோதரர் அல்ஹாஜ் அசன் அண்ணன் அவர்களுக்கு நிர்வாகக் குழுவின் சார்பிலும் ஜமாத்தாரின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் ஒன்றே கால் மணி நேரம் நம்மளை எல்லாம் இந்த இருக்கையில் அப்படியே உரைய வைத்த மிக அருமையான ஒரு மார்க்க சொற்பொழிவு. அதாவது இன்று பல்வேறு குடும்பங்களிலும் சமுதாயத்திலும் நடைபெறும் குழப்பங்கள் சீர்கேடுகளுக்கெல்லாம் ஒரு அழகிய நிவாரணம், வழிகாட்டுதல் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையே என்பதை பழைய வரலாற்றை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பான வரலாற்றை தெள்ளத் தெளிவாக நம் முன்பே ஒரு படம் காட்டுவதைப் போல மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். எடுத்துரைத்த நமது இன்றைய சிறப்பு சொற்பொழிவாளர் எல்லோரும் நாம் அறிந்த மார்க்க மேதை, நம் தமிழ் நம் நாட் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல தமிழ் பேசும் உலகமெல்லாம் தன்னுடைய மார்க்க சொற்பொழிவுகளால் மக்கள் பல்வேறு உபதேசங்களை செலுத்தி சீர்படுத்தும் முறையில் மிகச் சிறப்பாக பணியாற்றி வருபவர்கள். இங்கும் நம்ம ஊரிலும் பல்வேறு நமக்கு அருகில் உள்ள சேலத்தில் நூருல் இஸ்லாம் மதரசாவின் மூத்த பேராசிரியருமாக இருப்பதால் நமக்கு ஒரு பெரும் பாக்கியம். அவருடைய பயானை நாம் அடிக்கடி கேட்கும் ஒரு பாக்கியம். இன்று எல்லோருக்கும் முத்தாய்ப்பு வைத்தது போல மிகச் சிறப்பாக இந்த பயான் நடைபெற்றது. அவருக்காக அவர் பல்வேறு அலுவலர்களுக்கிடையே இங்கு வந்து நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்து இந்த சிறப்பு சொற்பொழிவை ஆற்றியதற்கு நிர்வாகத்தின் சார்பிலும் முத்தவள்ளியின் சார்பிலும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து இங்கே வருகை புரிந்துள்ள உலமா பெருமக்கள், மாவட்ட ஹாஜியார் அவர்கள் மற்றும் கண்ணியத்துக்குரிய முத்தவள்ளிமார்கள், ம- ம- நிர்வாக குழுவினர்கள், நமது ஊர் சமுதாய சேவை அமைப்புகளின் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், நமது குறிப்பாக நமது திருநகர் காலனி மஸ்ஜித் நம் இன்று கிராத்து ஓதி மட்டுமில்லாமல் பயான் ஒரு பைத்து பாடிய நமது பேஸ்மாம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே இப்பொழுது ஐ மீன் இதை ஆரம்பிக்கும் பொழுது அஹ், கவிதை பாடிய சகோதரர் தாஜண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு மட்டும் இன்ஷா அல்லாஹ் வருகிற பதிமூணாம் தேதி பெரிய கிராரத்தில் பெரிய பள்ளிவாசலில் நடைபெறும் வசதியற்ற அஹ், குமர்களுக்கு நடைபெறும் இருபது ஜோடிகள் நிக்கா மா ஈரோடு மாவட்ட மஸ்ஜிதின் பேரவையின் சார்பாக வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி அசருக்கு பின் மகரிபுக்குள் நடைபெற உள்ளது. நீங்கள் எல்லோரும் அதற்கும் வருகை புரிந்து மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்று துவா துவா செய்யுமாறு நம் ஈரோடு மாவட்ட மஸ்ஜிதின் பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.